Welcome to Sabari's Travel World. நான் உங்கள் சபரி. ஒரு ஸ்பாட் ஒரு கதை. இன்னைக்கு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற இடம் வந்து சென்னையிலிருந்து திருப்பதி காளஹஸ்தி போகிற ரூட்ல வரதப்பாளையம் அப்படின்ற இடத்துல இருக்கிற கல்கி பகவான் கோயில் அப்படின்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். Ekam Temple அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோயிலை வந்து நம்ம வெளியே இருந்து பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கும். ஸோ உள்ள போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்டோம். ஏதாச்சும் என்ட்ரி ஃபீஸ் ஏதாச்சும் கட்டணுமா அப்படின்னு கே கேட்டபோது எதுவுமே இல்லை, எல்லாமே ஃப்ரீ அப்படின்னு தான் சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் உள்ள போனோம். ரொம்ப பீஸ்ஃபுல்லா, ரொம்ப அமைதியா, ஆஹ் பார்க்கவே கண்ணுக்கு ரொம்ப இயற்கை அழகு கொஞ்சுற மாதிரி ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நாங்களும் உள்ள போயிட்டு கார்லாம் பார்க்கிங் பண்ணிட்டு போனோம். மொத்தம் வந்து ground floor, first floor, second ஃப்ளோர்னு இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வரையும் நம்ம செல்ஃபோனு நம்மளுடைய எல்லாமே வந்து அங்கே கொடுத்துட்டு போயிடணும். செகண்ட் ஃப்ளோர்ல போகும்போது நம்ம எம்டியா நம்ம மட்டுமே போகணும், நம்ம அவரை மட்டுமே நினைச்சிட்டு போகணும். உள்ள போனால் ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருந்துச்சுங்க. நம்ம எந்த ஒரு மொழி, இங்கிலீஷ், ஹிந்தி, மலையாளம் எதுவும் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அங்கே உள்ள இருக்கிறவங்க பேசுறாங்க. எந்த விதமான காசோ அதெல்லாம் கேட்காம நமக்கு தேவையானதை மைண்டு ஃப்ரீயா இருக்கிற மாதிரி மெடிடேஷன்லாம் கொடுத்தாங்க. அந்த மெடிடேஷன்லாம் பார்த்து கேட்டுட்டு பண்ணிட்டு ஒன் ஹவர் ஒன் ஹவர்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் அங்கே ரெஸ்டாரண்ட் இருந்துச்சுங்க, சாப்பிட்டுட்டு வந்தோம். ஆனால் பொதுவாக எல்லாருமே வந்து இந்த ரூட்டில் போகும்போது இந்த கோயிலை வந்து ஒரு வாட்டி டெம்பிள் விசிட் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப அழகான டெம்பிள், கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் சபரி. இது Sabari's Travel World.